Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாக்கியா வந்து நம்ம ராதிகாவுக்காக அகைன் வந்து ஜூஸ் போட்டு கொடுக்குறாங்க. அந்த ஜூஸை குடிச்சதும் நம்ம ராதிகாவுக்கு திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா வயிறு வலி வந்து பயங்கரமாக துடியாக துடிக்கிறாங்க. கோபி வந்து என்னாச்சு பேபி உனக்கு திடீர்னு என்ன வயிற்று வலியில் இப்படி துடிச்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. உடனே ஈஸ்வரி என்னாச்சுடா இவளுக்கு கொஞ்ச நாளாக உடம்பு சரியில்லாமல் இருக்காளே, இவளை ஹாஸ்பிட்டலுக்கு அது கூட்டிகிட்டு போயிட்டு பார்க்கல இல்லைன்றாங்க. திடீர்னு என்னாச்சுன்னு தெரியல, வயிறு வலிக்குதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறான்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நம்ம கோபி வந்து ராதிகா கிட்ட கேட்குறாங்க, நீ ஏதாவது சாப்பிட்டியா, அது இது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சான்னு சொல்லி கேட்டதும் உடனே ராதிகா வந்து சொல்றாங்க, இல்லை எனக்கு பாக்கியா தான் வந்து ரொம்ப டயர்டா இருக்கேன்னு சொன்னதும் அவங்க தான் எனக்காக வந்து ஜூஸ் போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. அப்படின்னா இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானா, என்னுடைய குழந்தை அழிக்கிறதுக்காக நீ திட்டம் போட்டிருக்கியா, நீ எல்லாம் ஒரு மனுஷியா, வெக்கமா இல்லை உனக்குன்னு சொல்லிட்டு ராதிகாவை வந்து இப்படியெல்லாம் பழி வாங்குவியன்னு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டு கண்டபடியெல்லாம் திட்டிட்டு இருக்காங்க பாக்கியாவை. உடனே கோபி கிட்ட கோபி வந்து பாக்கியா கிட்ட சொன்னதை கேட்டதும் பாக்கியா வந்து போதும் நிறுத்துங்க, இதுக்கு மேல ஏதாவது ஒரு வார்த்தை என்னை பத்தி பேசுனீங்கன்னா நடக்கிறதே வேற, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி பண்ணிருப்பீங்கன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமா கண்டபடி திட்டிட்டு இருக்காங்க. இப்ப ராதிகாவுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.